ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, அப்பா ஏன் இன்னும் நான் படும் துன்பங்கள் குறைந்த பாடு இல்லை என்று உன்னுடைய மனதிற்குள் நீ கேட்டுக்கொண்டிருக்கும் கேள்வி என்னுடைய செவியில் விழுந்தபடிதான் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது. இந்த பதிவை நிச்சயம் நீ தனிமையாக கேள், யாரிடமும் சொல்லாதே. உன் மனதிற்குள் நீ பூட்டி வைத்திருக்கின்ற அந்த ஆசைகளில் ஒன்று இன்றைய தினமே நிறைவேறும். இன்றைய தினத்தில் உன் தீராத வினைகளையெல்லாம் நான் தீர்த்து உன் வாழ்விற்கான மகிழ்ச்சியை கொடுக்க வந்திருக்கின்றேன். நாளைய விடியலில் மனம் மகிழும்படியாக உன் வாழ்க்கையின் விடியல் இருக்கும். தினமும் என் குரலை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உன் வாழ்வானது அதிகப்படியான சந்தோஷத்தை காணக்கூடிய விடியலாக நாளைய விடியலும் இருக்கும். உன்னுடைய சக்தி, உன்னுடைய திறன் அனைத்தும் நான் அதிகமாக கொடுத்திருக்கின்றேன். என்னுடைய கரங்களால் நீ பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, என் பால் இருந்த தீராத அன்பால் என் மனதை நீ மகிழ்வித்திருக்கின்றாய். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். உன்னுடைய மனமானது எந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கொதித்து கொண்டிருக்கின்றோ அந்த விஷயங்கள் எல்லாம் உன் மனதை ஆறுதல் படுத்தவும் செய்யும். உன் மனமானது வேதனைகளால் கொதிக்கின்றது. வரப்போகும் அற்புதமான தென்றல் அதை ஆசுவாசப்படுத்தும். நான் நள்ளிரவில் நிகழ்த்தப் போகின்ற அதிசயம் உன்னுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் தீர்வாகவும் முடிவாகவும் இருக்கும். எவ்வளவு நாள் தான் காத்திருப்பது என்று இம்மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தாயல்லவா? இதோ அதிசயத்தை நிகழ்த்த வந்து விட்டேன். இன்று முதல் உன்னுடைய கனவில் நான் தோன்றிக் கொண்டே இருப்பேன். உன் வாழ்விற்கு நான் மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டே இருப்பேன். எப்பொழுதும் என்னுடைய பெயரை நீ மனதிற்குள் சொல்லிவிட்டு கண்களை மூடி உறங்கினால் போதும், கனவில் நான் தானாக தோன்றி விடுவேன். பல லீலைகளை உன்னுடைய வாழ்க்கையில் புரிந்தும் காண்பிப்பேன். என் அன்பு குழந்தையே, ஆழமாக என்னுடைய திருமுகத்தை மனதில் நிறுத்திக்கொள். ஓம் சரவணபவ என்று என்னுடைய பெயரை எப்பொழுதும் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. விடுகின்ற ஒவ்வொரு விடியலும் உனக்கான வெற்றியை குவிக்கக்கூடியதாக இருக்கும். இன்பங்கள் பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் பல உனக்கு கிடைக்கும். என் மூலமாக பல உதவிகளும் நீ பெறுவாய். மனம் மகிழ்வாய், சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உன் கண்முன்னே நான் வலம் வருவேன். அதிகமாக என் மீது திடமாக நம்பிக்கை கொள். என்னை நம்புபவரின் அருகில்தான் எப்பொழுதும் நான் வாழ்கின்றேன். உன் அருகில் இல்லாமல் நான் எப்படி போவேன்? உன் கண்களுக்கு நான் தெரியவில்லை என்பதால் நான் உன்னோடு இல்லை என்று ஆகிவிடாது.
நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய மனதிற்கு ஆசைகளை வளர்த்திருக்கின்றது. இதெல்லாம் நடக்க வேண்டும், இதெல்லாம் நடந்தால் நம் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்று மனதிற்குள் ஆசைகளை வைத்திருக்கின்றாய். அந்த ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உன்னை உன் முகத்தை மகிழ்ச்சியாக காண்பதில் எனக்கு அவ்வளவு ஆர்வமும் இருக்கின்றது. அதனால் தான் உன்னை தேடி நீ இருக்கும் இடத்திற்கு நான் வந்திருக்கின்றேன். நீ எந்த இடத்திலெல்லாம் வெட்கப்பட்டு தலை குனியக்கூடிய நிலை ஏற்பட்டதோ அந்த இடத்தில் நீ தலை நிமிர்ந்து உயர்த்தப்படுவாய். வெகு சீக்கிரமே உன் வாழ்க்கையில் நான் நியாயம் கொடுப்பேன். என்னுடைய மனதை உன்னுடைய பக்தியால் குளிர்வித்திருக்கின்றாய். எனக்கு விளக்கேற்றிய உன் வாழ்வில் இருக்கும் இருளை நான் வெளிச்சம் கிடைக்க செய்வேன். நான் உன்னுடனேயே இருந்து உனக்கு சொன்னதை செய்து கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, நீ ஒரு முறை என்னை நினைத்தால் கூட நான் பல முறை உன்னை தேடி வருவேன். என்னுடைய பக்தர்கள் அழுது கொண்டிருக்கக்கூடிய நிலையை நான் மாற்றி அமைப்பேன். சோதனையின் பிடியிலிருந்து, கர்ம வினையின் பிடியிலிருந்து வெளிக்கொண்டு வந்து நன்மைகளால் நிரப்புவேன். திருப்தியான வாழ்க்கையை வாழ செய்வேன். கர்மாக்களால் எல்லா நல்ல விஷயங்களும் தடைபட்டும் தாமதம் கொண்டும் இருக்கின்றது. அந்த தாமதம் எதுவும் இல்லாமல் உடனுக்குடன் நன்மைகள் உங்கள் கரங்களுக்கு கிடைக்கும்படி நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இடைவிடாமல் அதற்கு என்னுடைய பெயரை சொல்லிக்கொண்டு இரு. நீ என்னை சித்தமாய் நினை. உன் கவலைகளை எல்லாம் என் மீது வைத்து விடு. உன் பாரத்தை எல்லாம் என் மீது வைத்து விடு. அதிகாலையில் எழுந்திருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் புது தொடக்கம் உனக்கு கிடைக்கும். நல்லதொரு வழி பிறந்து விட்டது. உனக்குள் இருந்து புது தெம்பை கொடுத்து உன் வாழ்க்கையில் மாற்றத்தையும் கொடுக்க இருக்கின்றேன். ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் பல நல்ல செய்திகள் உன்னை வந்து சேரும். உன்னுடைய கரம் தொடக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அது உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதாக அமைந்துவிடும். அனைத்திலும் மிக பெரிய வெற்றியை நீ கொண்டாடுவாய். விதைக்கின்றவனுக்கு விதையையும் பசிக்கின்றவனுக்கு ஆகாரத்தையும் நான் தானே கொடுக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தி காண்பிப்பேன். உனக்குள் இருந்து நான் தான் போராடி கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வேலைகளை நான் தான் செய்து கொண்டும் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிற்கு நன்மைகளை நிச்சயம் கொடுப்பேன். நிறைவேறாமல் இருக்கின்ற ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உன்னுடைய மனதை நான் மகிழ்விப்பேன்.
பிரச்சனைகள் தீராதா என்ற கவலை வேண்டாம், தீர்ந்து விட்டது. என்னுடைய அருளால், என்னுடைய ஆசிர்வாதத்தினால் உன் பிரச்சனைகள் தீர்ந்தே போனது. இனியும் உன் வாழ்க்கை இப்படி துன்பத்தின் பிடியில் சிக்கி தவிக்கப் போவது இல்லை. இன்பத்தின் அடியில் நுழைந்திருக்கின்றாய். இனி எல்லா வளங்களும் செல்வங்களும் நீ கேட்ட வரங்களும் கேட்காத பல வரங்களும் கூட உனக்கு நான் கொடுப்பேன். எத்தனையோ நல்ல விஷயங்களை உன்னுடைய கரங்களால் நீ செய்து மகிழ்ந்திருக்கின்றாய். உன் வாழ்விற்கான நல்ல விஷயங்களை என் கரங்களால் செய்து நான் மகிழ உள்ளேன். பிறரும் நலமாக இருக்க வேண்டும் என்ற உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கு உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கும். பெரிய அளவில் நீ எந்த ஒரு பாடும் பட வேண்டியது இல்லை. தானாக அனைத்துமே நடந்தேறக்கூடிய பாக்கியமும் பெறுவாய். சிறு முயற்சி மிக பெரிய வெற்றியை கொடுக்கும். உனக்குள் இருந்து நான் உன்னை வழி நடத்துவேன். உன் வலிகளை எல்லாம் நான் போக்கிவிட்டேன். இனி வலிகள் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ்வாய். வேதனைப்படாத வாழ்க்கையை நீ வாழ்வாய். என் நேரமும் ஒரு வித மகிழ்ச்சி உனக்குள் இருந்து உன்னை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கும். வெற்றி அடைவதற்கு 1000 வழிகளை நான் உனக்கு காண்பிப்பேன். அதன் வழி சென்று நீ வெற்றி கொடியை சுலபத்தில் தொட்டு விடுவாய். நீ விரும்பிய காரியம் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நேரம் வந்து விட்டது. நடந்ததையும் நடப்பதையும் உனக்கு நிச்சயமாக வழிகாட்டக்கூடிய விஷயங்களாக நான் மாற்றிக் கொடுப்பேன். உனக்குள் இருக்கும் சக்திகளை நீ உபயோகப்படுத்தக்கூடிய விதத்தை நான் உனக்கு தெரியப்படுத்துவேன். உன்னிடம் இருக்கக்கூடிய அத்தனை திறமைகளும் தகுதிகளும் மொத்தமாக வெளிப்படக்கூடிய நேரம் இதுதான். நீ விரும்பியது, கேட்டது, நினைத்தது, ஆசைப்பட்டது என எல்லாமே வரிசையாக உனக்கு கிடைக்கும். பிறருக்கு உதவும் குணம் கொண்ட உனக்கு என் மூலமாக பல உதவிகள் வந்து உன் வீட்டு வாயிற்கதவை தட்டும். பல நல்ல நிகழ்வுகள் உன் இல்லத்தில் இனி நடக்கும். உன் இல்லமும் உள்ளமும் சந்தோஷமாக இருக்கும்படி நான் பார்த்து கொள்வேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.